வைரமுத்து யாருன்னு கேட்டோம் அப்படின்னா அவர் ஒரு லிரிசிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி சின்மயி இந்த மீட்டூவில் ஒருத்தவங்க வந்தாங்களே அவர் தான் வைரமுத்துன்னு சொல்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வைரமுத்து அவர்களுடைய அங்கீகாரம் மாறுவதற்கு காரணம் சின்மயினுடைய அந்த சோ கால்டு கேஸ். குற்றம் சுமத்தப்பட்டவர் அவர் உண்மையிலே தப்பானவர் என்ற அந்த ஒரு இமேஜில் கூட அவருக்கு வேலைகள் இல்லாமல் இருக்கலாம். சரி, பிராது கொடுத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு ஏன் வந்துட்டு வேலை போகுது அப்படின்னா அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியாக இருக்கும். டப்பிங் யூனியன்லேருந்து நீக்கப்படுறாங்க, கேட்டால் வந்துட்டு 250 ரூபா சந்தா கட்டல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த புயல் காத்துல பொறி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டான். வைரமுத்து அவர்கள் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதர், திராவிட கட்சிகளுடைய தூண், குறிப்பாக டிஎம்கே வந்துட்டு அவருக்கு பயங்கரமாக பேக்கிங்ல இருக்குன்னு சொல்லப்படுற வைரமுத்துவுக்கும் இங்கே வேலை கிடையாது. சரி, எந்த விதமான அரசியல் பிம்பலமும் இல்லாமல் இருக்கக்கூடிய சின்மயி அவர்களுக்கும் வேலை இல்லை. இப்போ இந்த சரி தவறு இதெல்லாம் தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கலை அவங்கவுங்க பேசி தீர்த்துக்கிட்டோம், இல்லை சட்டத்துக்கிட்ட போட்டோம், அவங்க சட்டத்தில் முறையிடட்டும், what ever it இதுவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் வேலை கொடுங்க. சின்மயி பாடினது நல்லா இருக்கா இல்லை தீ பாடினது நல்லா இருக்கா? தக் லைஃப்ல ஒரு பாடல், தக் லைஃப் ஆல்பம்ல எல்லா பாட்டுமே நல்லா தான் இருக்குன்னு வைங்களேன். அதில் குறிப்பாக வந்துட்டு முத்தமழைன்னு ஒரு பாடல், அந்த பாடலில் வந்துட்டு ஆல்பம்ல வந்து தீ பாடியிருக்காங்க. ஆடியோ லான்ச்சில் வந்துட்டு தீயினுடைய அவைலபிலிட்டி இல்லாததுனால சின்மயி அவர்கள் பாடியிருக்காங்க. சார் என்ன குரல்! கடைசியாக வந்துட்டு சின்மயினுடைய பாடலை வந்துட்டு நம்ம இப்படி கேட்க வேண்டியதாக போச்சு. ஆல்மோஸ்ட் ரகசியமாக ஒட்டு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு அஃபிஷியலாக அவங்க பாடலை வந்துட்டு ஆல்பம்ல சேர்க்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன் சேர்க்க முடியாமல் ஆயிடுச்சு, என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஆல்ரெடி தெரியும் சின்மயி விசஸ் வைரமுத்து. அதாவது இன்னைக்கு நிறைய பேருக்கு சின்மயியும் வைரமுத்தியுமே தெரியறதற்கான காரணமே அந்த மீட்டு மொமெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஜென்சி கிட்ஸ் வந்துட்டு எல்லாரையுமே மறக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டே இருக்கும்போது இப்போ வைரமுத்து யாருன்னு கேட்டோம் அப்படின்னா அவர் ஒரு லிரிசிஸ்ட் அப்படிங்கிறத தாண்டி சின்மயி இந்த மீட்டூவில் ஒருத்தவங்க வந்தாங்களே அவர் தான் வைரமுத்துன்னு சொல்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வைரமுத்து அவர்களுடைய அங்கீகாரம் மாறுவதற்கு காரணம் சின்மயினுடைய அந்த சோ கால்டு கேஸ். இதில் இவங்க சரியா அவங்க சரி, இவங்க தப்பு இவங்க ரைட்டுங்கிறதுக்குள்ளெல்லாம் போகாமல் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு ஒரு பெண் வந்துட்டு ஒரு ஆண் மேலே வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சிக்கலோ அது அவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் அது என்னமோ what ever it அது கோர்ட் மூலியமாவோ இல்லை எது மூலியமாவோ இல்லை சங்கங்கள் மூலியமாவோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு அதற்கான ஒரு டிசிஷன்ஸ், அதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கணும்னு வைங்களேன். ஆனால் அந்த நடந்த விஷயத்தை தாண்டி ஒரு விஷயம் இதில் எங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குமே பறிபோன வேலைகள். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வைரமுத்து அவர்களுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு பாடல்கள் எழுதுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இடங்களில் குறைஞ்சு போச்சு. அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக வந்துட்டு பொன்னியின் செல்வன் படத்துலேயே அவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்ததே அந்த இடத்துல தான். ஏன்னா வைரமுத்து, ஏஆர் ரஹ்மான், மணிரத்னம் இந்த காம்பினேஷன் வந்துட்டு கடந்த சில ஆண்டுகளாக கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 20-25 இயர்ஸ் ஆல்மோஸ்ட் ரோஜாலேருந்து இந்த காம்பினேஷன் வந்துட்டு ஒரு டெட்லி காம்பினேஷன். இந்த காம்பினேஷனில் வந்துட்டு ஒரு பாடல்கள் வந்ததுன்னா அதனுடைய இலக்கிய தரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட் இவங்க எல்லாருமே வந்துட்டு இலக்கியத்தினுடைய உச்சமாக பார்க்கக்கூடிய பொன்னியின் செல்வனை வந்துட்டு இந்த சர்ச்சைக்கு அப்புறம் இந்த படம் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது அப்போ யாரை வச்சு பாட்டு எழுதுவாங்க? அப்போ கண்டிப்பாக வந்துட்டு வைரமுத்து வருவாருன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வைரமுத்து அவர்கள் அந்த படத்தில் இல்லை. ஸோ அங்கே வந்துட்டு வைரமுத்து அவர்களுக்கான ஒரு வேலை இழப்புன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் தக் லைஃப்லையும் இல்லை, அதுக்கப்புறம் எந்த படத்துலையும் இல்லை, அதுக்கப்புறம் நிறைய நல்ல படங்கள், இந்த சோகால்டு நல்ல படங்கள் எந்த இடத்துலையுமே வந்துட்டு வைரமுத்து அவர்களுக்கு வேலை மறுக்கப்பட்டது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும், வேலைகள் கொடுக்கப்படணும். சரி, இவருக்கு இப்படி நடக்குது அப்படின்னா அப்ப இந்த பக்கம் சின்மயி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிராது கொடுத்ததே அவங்க தானே. இந்த பக்கம் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்துட்டு நம்ம ஓகே குற்றம் சுமத்தப்பட்டவர், அவர் உண்மையிலே தப்பானவர்ன்ற அந்த ஒரு இமேஜ்ல கூட அவருக்கு வேலைகள் இல்லாமல் இருக்கலாம். சரி, பிராது கொடுத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு ஏன் வந்துட்டு வேலை போகுது அப்படின்னா அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வியா இருக்கும். அதுக்கப்புறமே வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்ட சின்மயி அவர்களுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டப்பிங் யூனியன்லேருந்து நீக்கப்படுறாங்க. கேட்டால் வந்துட்டு 250 ரூபா சந்தா கட்டல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு இந்த புயல் காத்துல பொறி சாப்பிட்டுட்டு இருக்கவங்க கிட்ட சொன்னா கூட நம்ப மாட்டான். அந்த அளவுக்கு ஒரு அபத்தமான ஒரு கதையை வந்துட்டு நம்ம கிட்ட சொல்றாங்க. நம்மளும் அதெல்லாம் ஏத்துக்கிறோம், அப்படியா அப்படின்னு சொல்லி விட்டுறோம். அப்படி ஒரு செட்டு. அதுல வந்துட்டு டப்பிங்க்கு வந்துட்டு சின்மயினுடைய குரலை வந்துட்டு அவங்க பயன்படுத்த முடியாம ஸோ அங்க வந்துட்டு ஒரு வேலை இழப்பு நடந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி பாடல்கள் ரீதியா பார்த்தோம் அப்படின்னா அதிகமான பாடல்கள் அவங்க பாடுறது இல்லை. தெலுங்குல பாடுறாங்க, தெலுங்குல பேசுறாங்க. ஆனா தமிழை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு குறைஞ்சு போச்சு. ஏன் குறைஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தா இங்கே தமிழில் வந்துட்டு அவங்க பாடக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ஒரு இந்த சோகால்டு எந்த விதமான சட்டங்கள் அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு ஒரு வேலை இழப்புங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த கொஞ்சம் வருடங்களில் வந்துட்டு நிறைய புதுமையான குரல்கள் வருது, இல்லை புதுமையான கவிஞர்கள் வராங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குதுன்ற ஒரு பார்வை பார்த்தா கூட ஒரு சர்ச்சை ரெண்டு பேருக்கும் வந்துட்டு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்துட்டு பொது வெளியில வந்து ஒரு சர்ச்சையாக வைக்கும்போது அந்த ரெண்டு பேருக்குமே வேலை இழப்புன்னு ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது ஒரு சமூகமாக சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்க யார் தப்பு சரிங்கிறதெல்லாம் ஒன்று பேசி தீர்வு காணிருக்கணும், இல்லைன்னா சட்டத்தின் மூலமாகவாவது ஒரு தீர்வை ஏற்படுத்திக்கணும். சரி, தீர்வே ஏற்படலை அப்படின்னும் போது அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யட்டோம்னாவது வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பையாவது விட்டுருக்கணும். யாருக்குமே வேலை கொடுக்கலங்கிறது தான் எங்க ஆச்சரியமா இருக்கும். வைரமுத்து அவர்கள் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதர், திராவிட கட்சிகளுடைய தூண், குறிப்பா டிஎம்கே வந்துட்டு அவருக்கு பயங்கரமா பேக்கிங்ல இருக்குன்னு சொல்லப்படுற வைரமுத்துக்கும் இங்க வேலை கிடையாது. சரி, எந்த விதமான அரசியல் பிம்பலமும் இல்லாமல் இருக்கக்கூடிய சின்மயி அவர்களுக்கும் வேலை இல்லை அப்படின்னும் போது இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் வந்துட்டு ஒரு ஆளுக்கு வேலை மறுக்கப்படுது? சரி, சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்காவது வேலை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஆளுக்கும் வேலை வந்துட்டு தமிழ்ல இல்லை, சின்மயிக்கும் வேலை இல்லை, வைரமுத்துக்கும் வேலை இல்லைன்னும் போது இந்த வேலை இழப்புன்றது இருக்கு இல்லையா, ஒரு சொசைட்டியா வந்துட்டு உண்மையிலேயே நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இந்த இடம் தான். இன்னைக்கு நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு என்ன அப்படின்னா, என்ன குரல் அது, இந்த குரல் வந்துட்டு சார் தேன் மாதிரி இருக்கு, இப்படிப்பட்ட குரலை வந்துட்டு ஏன் பேன் பண்ணாங்க, ஏன் நம்மளால கேட்க முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதே கூட்டம் தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வைரமுத்துவுக்கு சாதகமா சின்மயி அவர்களை போட்டு அடி அடின்னு அடிச்ச கூட்டமும் இதே கூட்டம் தான். சோஷியல் மீடியாவில் வந்துட்டு சின்மயி அவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவாங்க, ஏதாவது ஒரு பெண்ணுக்கு எங்கேயாவது அநீதினா உடனே குரல் கொடுப்பாங்க, இப்படி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும்னு வைங்களேன். அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது இதே கூட்டம் தான் என்ன பண்ண அப்படின்னா அடி அடின்னு அடிக்கும். இந்த அம்மாலாம் ஒரு பொம்பளையா, சே என்ன இப்படி பண்றாங்க, ஏன் வைரமுத்து வந்துட்டு இப்படி சொன்னாங்க, ஏன் அவரும் இப்படி சொன்னாங்க, ஏன் ராதாரவியை சொன்னாங்க, ஏன் இவங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி சின்மயை வந்துட்டு ஒரு சாரார் ஒரு சோ கால்டு இதே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் செலிப்ரேட் பண்ணுறதே கூட்டம் தான் போட்டு அடி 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 அடிச்சு அந்த அம்மா வந்துட்டு மென்டல் ட்ராமாக்குள்ள கொண்டு போயிருந்தாங்களோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்படி வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அடிச்ச கூட்டம், இன்னைக்கு வந்துட்டு அந்த அம்மா பாடினதுக்கு அப்புறம் வந்துட்டு தேன் மாதிரி இருக்கு இந்த குரல், இந்த குரலை வந்துட்டு பேன் பண்றானுங்களே சண்டாளங்களா அப்படின்னு சொல்லி சொல்றது வந்துட்டு உண்மையிலேயே வந்து சோஷியல் மீடியாவுக்கும் யதார்த்தத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது தான் இங்க ரொம்ப நம்ம பர்ஃபெக்டாக புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த அடிப்படையான இந்த ஒரு விஷயத்துல இரண்டு மனிதர்களுடைய கலை ஆர் வாழ்வாதாரம் தமிழை பொறுத்தவரை அடிபட்டிருக்கு. இப்போ இதில் சரி தவறு இதெல்லாம் தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கலை அவங்கவுங்க பேசி தீர்த்துக்கிட்டோம், இல்லை சட்டத்துக்கிட்ட போட்டோம், அவங்க சட்டத்தில் முறையிடட்டும், what ever it இதுவாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் வேலை கொடுங்க. மொதல் வந்துட்டு இவங்களுக்கு சின்மயி அவர்களுக்கு எந்தெந்த இடத்துல வாய்ஸ் பேசணுமோ, எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குமோ அந்த இடத்துல அவங்கள பேச வைங்க. அந்த சங்கத்துக்குள்ளே திருப்பி கொண்டுட்டு வாங்க. இது என்ன ஒரு 250 ரூபா மேட்டரில் வந்துட்டு ஒரு திறமையான ஒரு voice over artist like the so called அவங்களுடைய குரல் வந்துட்டு பாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க 96க்கு கொடுத்த ஜானு வாய்ஸாக இருக்கட்டும், ஜெஸ்ஸியோட வாய்ஸாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய குரலுங்கிறது வந்துட்டு அவ்வளோ ஃபேமஸாக இருக்கணும் போது அந்த அம்மாவுக்கு வேலை கொடுங்க. மொதல் வந்துட்டு இந்த ban the so called whatever it is, அது யாரோ யாரா வேணா இருக்கலாம். அது ராதா ரவியை கொண்டு இருக்கலாம், இல்லை அந்த அந்த டப்பிங் யூனியனுடைய சிக்கலாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம். பட் ஆனால் ஒரு நல்ல திறமையான மனிதன், பெண், அவங்களுடைய ஒரு ஒர்க்கினுடைய நிலை இருக்குல்ல, அது தடைப்படக்கூடாது. தனிப்பட்ட முறையில் அவங்களோட 1008 சிக்கல் இருக்கலாம், 1008 பஞ்சாயத்து இருக்கலாம். அதை நீங்கள் வந்துட்டு ஆஃப் the ரெக்கார்டில் பேசி தீர்த்துக்கோங்க, இல்லை தீர்த்துட்டு பேசுங்க, what ever it is. ஆனால் ஒர்க் அப்படின்னும் போது அந்த பேனை லிஃப்ட் பண்ணிட்டு அவங்களுக்கான ஒர்க், அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க. அதே மாதிரி வைரமுத்து அவர்களுடைய நிலையம் என்ன அப்படின்னா, அவர் என்ன செஞ்சார், என்ன செய்யலை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட விஷயம். அவருக்கு என்ன வேலையோ அவருக்கு என்ன நிலையோ அதையும் முதல்ல கொடுங்க. ஏன்னா இங்கே சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் த சோ கால்டு ஒரு மாதிரியான ஒரு மீட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு மனிதனுடைய பெயர் வருது அப்படின்னா அவர் செஞ்சிருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். அது நிச்சயமாக அந்த ரெண்டு தனிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு வைங்களேன். அது வந்துட்டு சட்டம் பார்த்துக்கணும் வைங்க. ஆனால் அந்த மனிதனுடைய லைஃப், அந்த மனிதனுடைய வாழ்வாதாரம், அந்த மனிதனுக்கான அடுத்த இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு இந்த காரணங்களை வச்சு வேலை வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னா அது என்னன்றதை ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் தாண்டி அவர் ஒரு தவறானவர் அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வேலை கொடுக்க மாட்டேன் கொடுக்கலங்கிறது அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்கும், ஒரு what ever norms இருக்கும். இன்னும் ப்ரூவ் ஆகலை, இல்லை அது வந்துட்டு ஒரு நிலுவையிலே இருக்குது, இல்லை அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இல்லை சார் அது what ever இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா முடிவாகிறதுக்கு அப்புறம் அவர் சரியா தவறா அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்குள்ளே போகிறதுக்கு பார்க்கலாமே தவிர்த்து அது வரைக்கும் அந்த மனிதனும் வேலை செய்யறதுல இங்கே ஒரு சிக்கலும் கிடையாது. ஒரு பாடு செஞ்சுட்டு போட்டோம், அவர் விருப்பப்படுறவங்க கொடுக்கணும். ஆனால் இது எல்லாமே என்ன அப்படின்னா, இவர் ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதர், டிஎம்கே பேக்கிங் பண்ணுதுன்னு சொன்ன இந்த மனிதனுக்கும் வேலை இல்லை, சரி எந்த பேக்கிங்கும் இல்லாத இருக்கக்கூடிய சின்மயி அவர்களுக்கும் வேலை இல்லை. அப்போது உண்மையிலேயே திறமையான ஒரு நல்ல இலக்கிய தன்மையுடைய ஒரு மனிதர், ஒரு நல்ல குரல் வளம் உடைய ஒரு பெண், இந்த ரெண்டு விதமான ஒரு டேலண்ட்டும் தமிழ் சினிமாவில் வேஸ்ட்டாகவே கலந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் இங்கே ரொம்ப வருத்தமான ஒரு நிலையாக இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இப்போ தீ குரல் நல்லா இருக்கா, சின்மயி குரல் நல்லா தான் இருக்குன்னா ரெண்டுமே நல்லா தாங்க இருக்குது. இங்கே மேட்ரு என்ன அப்படின்னா, உரிய அங்கீகாரமும் உரிய வாய்ப்பும் திறமையான மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா திறமை வீணாக்கப்படுவதை விட ஒரு மோசமான சமூக அநீதி இங்கே இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான்.